இந்த வீடியோவில் ஏழாம் வகுப்பு வரலாறு முதல் பருவம் முழுவதும் நம்ம பயிற்சி எடுக்க போகிறோம். புதுசாக பார்க்கக்கூடிய மாணவர்கள் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க. நம்ம கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு அப்டேட்டும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திருவலங்காடு செப்பேடு யாருடைய காலத்தை சார்ந்தது? திருவலங்காட்டு செப்பேடு யாருடைய காலத்தை சார்ந்தது? சரியான ஆன்சர் ஆப்ஷன் ஏ முதலாம் ராஜேந்திர சோழன். கொஷின் நம்பர் டூ, அன்பில் செப்பேடு யாருடையது? அன்பில் செப்பேடு யாருடைய காலத்தை சார்ந்தது? ஆப்ஷன் பி சுந்தர சோழன். சோழர் காலத்தில் கல்வி நிலையங்களை பராமரிப்பதற்காக வழங்கப்பட்ட நிலங்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டது? சோழர் காலத்தில் கல்வி நிலையங்களை பராமரிப்பதற்காக வழங்கப்பட்ட நிலங்கள் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? சரியான ஆன்சர் ஆப்ஷன் சி சாலபோகம். கொஷின் நம்பர் ஃபோர், சோழர் காலத்தில் சமண சமய நிறுவனங்களுக்கு கொடையாக அளிக்கப்பட்ட நிலங்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டது? சோழர் காலத்தில் சமண சமய நிறுவனங்களுக்கு கொடையாக அளிக்கப்பட்ட நிலங்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டது? சரியான ஆன்சர் ஆப்ஷன் டி பள்ளி சந்தம். கொஷின் நம்பர் ஃபைவ், இடைக்காலத்தை சார்ந்த கோயில்களை இடங்களுடன் சரியாக பொருத்துக. மத்திய பிரதேசத்தில் என்ன கோயில் இருக்குது? ராஜஸ்தானில் என்ன கோயில் இருக்குது? ஒடிஷாவில் என்ன கோயில் இருக்குது? ஆப்ஷன் பாருங்கள். மத்திய பிரதேசம் அப்படின்னு எடுத்துட்டோம்னா நமக்கு ஆப்ஷன் கஜுரஹோ, ராஜஸ்தான் அப்படின்னா தில்வாரா, ஒடிசா அப்படின்னா கொனார்க். அப்போ ஆப்ஷன் வந்து ஒன்று ரெண்டு மூணு சரி. ஆன்சர் டி என்பது சரியான பதில். கொஷின் நம்பர் சிக்ஸ், டங்கா எனப்படும் வெள்ளி நாணயத்தை அறிமுகம் செய்தவர் யார்? டங்கா அப்படிங்கிறது ஆப்ஷன் சி இல்துமிஷ் அப்படிங்கிறது சரியான ஆன்சர். கொஷின் நம்பர் செவன், நாலாயிர திவ்ய பிரபந்தத்தை தொகுத்தவர் யார்? சரியான answer option A Nathamuni. Question number eight, தேவாரத்தை தொகுத்தவர் யார்? தேவாரத்தை தொகுத்தவர் யார்? Option B Nambiyandar Nambi. Question number nine, Amukta Malyada என்ற இலக்கியத்தை இயற்றியவர் யார்? அமுக்த மால்யாதா என்ற இலக்கியத்தை இயற்றியவர் ஆப்ஷன் ஏ கிருஷ்ண தேவராயர். ராஜதரங்கிணி என்ற நூலை இயற்றியவர். கொஷின் நம்பர் டென், ராஜதரங்கிணி என்ற நூலை இயற்றியவர். சரியான பதில் ஆப்ஷன் சி கல்ஹானர்.
கொஷின் நம்பர் லெவன், நூல் மற்றும் ஆசிரியர். பாபர்நாமா, அக்பர்நாமா போன்ற நூல்களை எழுதினது யார் அப்படின்னு நம்ம மேட்ச் பண்ணோம். தரிக்கி அக்பரி, தசுக்கி பதானி உள்ளிட்ட நூல்கள் யார் எழுதியிருப்பா அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கணும். பாபர்நாமா ஆன்சர் வந்து பாபர், அக்பர்நாமா வந்து அபுல் பாசல் அப்படிங்கிறவர், தரிக்கி அக்பரி அப்படின்னு நிஜாமுதீன் அகமத், தசுக்கி பதானி அப்படிங்கிறது பதானி. சரிங்களா? இப்போ ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி ஒன்று ரெண்டு மூணு நான்கு சரி. கொஷின் நம்பர் டுவெல், முகமது கஜினியுடன் இந்தியாவுக்கு வருகை புரிந்த பெர்ஷிய அறிஞர் யார்? முகமது கஜினியுடன் இந்தியாவிற்கு வந்த பெர்ஷிய அறிஞர் யார்? Option A Alberuni. Question number thirteen, Muhammad கஜினியின் சோமநாதபுர படையெடுப்பு நடைபெற்ற ஆண்டு. கடைசி படையெடுப்பு இதுதான் அவருடையது. முகமது கஜினியின் சோமநாதபுர படையெடுப்பு நடைபெற்ற ஆண்டு. சரியான ஆன்சர் ஆப்ஷன் பி கிபி ஆயிரத்தி இருபத்தி ஐந்து. கொஷின் நம்பர் ஃபோர்டீன், பயண நூல் என்ற நூலினை எழுதியவர் யார்? பயண நூல். சரிங்களா? சரியான பதில் option A Ibn Battuta. Question number fifteen, Niccolo Conti என்னும் இத்தாலிய பயணி விஜயநகருக்கு வருகை புரிந்த ஆண்டு. நிக்கோலோ கோண்டி என்னும் இத்தாலிய பயணி விஜயநகருக்கு வருகை புரிந்த ஆண்டு. சரியான ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி நானூற்றி இருபது. அவுரங்கசீப்பின் அவைக்கால வரலாற்று அறிஞராக இருந்தவர். அவுரங்கசீப்பின் அவைக்கால வரலாற்று அறிஞராக இருந்தவர். சரியான answer C option Kabi Khan. Question number seventeen, தமிழ்நாட்டில் பிற்கால சோழர்கள் கட்டிய கோயில். தமிழ்நாட்டில் பிற்கால சோழர்கள் கட்டிய கோயில்கள் எது அப்படின்னு நம்ம சரியாக கண்டுபிடிக்கணும். தஞ்சை பெரிய கோயில், கங்கை கொண்ட சோழபுரம், தாராசுரம். அனைத்தும் சரி என்பது சரியான பதில். கொஷின் நம்பர் எயிட்டீன், சார்மினார் மசூதி எங்கு அமைந்துள்ளது? சார்மினார் மசூதி எங்கு அமைந்துள்ளது அப்படின்னு ஒரு கொஷின். சரியான answer option C Hyderabad. Question number nineteen பாருங்க. சோழர் கால பக்தி இலக்கியங்களில் பொருந்தாததை தேர்ந்தெடுக்க. பொருந்தாதது எது அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கணும். சோழர் காலத்தை சார்ந்த பக்தி இலக்கியங்களில் பொருந்தாதது ஆப்ஷன் திருக்குறள் அதில் பொருந்தாது. சரிங்களா? மற்றது கம்பராமாயணம், பெரிய புராணம், நாலாயிரம் திவ்ய பிரபந்தம், திருவாசகம் இதெல்லாமே பொருந்தும். கொஷின் நம்பர் டுவெண்ட்டி, தகபத் என்ற அரபிய சொல்லுக்கான பொருள். சரியான ஆன்சர் ஆப்ஷன் ஏ தலைமுறைகள். கொஷின் நம்பர் டுவெண்ட்டி ஒன், போர்ச்சுகீய பயணியான டொமிங்கோ பயஸ் அப்படிங்கிறவர் விஜயநகருக்கு வருகை புரிந்த ஆண்டு என்ன? சரியான ஆன்சர் ஆப்ஷன் சி ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி இரண்டு.
Question number twenty two, Sindhu பகுதியை அரேபியர் கைப்பற்றிய ஆண்டு என்ன? சிந்து பகுதியை கைப்பற்றிய அரேபியர்கள் எந்த ஆண்டு வந்து அவங்க கைப்பற்றினாங்க அப்படிங்கிறது தான் கொஷின். ஆப்ஷன் பி கிபி எழுநூற்றி பன்னிரெண்டு. கொஷின் நம்பர் டுவெண்ட்டி த்ரீ, சோலாங்கிகள் என்று அழைக்கப்பட்டவர்கள் யார்? சரியான பதில் ஆப்ஷன் சி சாளுக்கியர்கள். முதல் தரைன் போர் நடைபெற்ற ஆண்டு? ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஒன்று. கொஷின் நம்பர் டுவெண்ட்டி ஃபைவ், முதல் தரைன் போரில் முகமது கோரியை தோற்கடித்த அரசர் யார்? Option A Prithvi Raj. பாலர்கள் பின்பற்றிய பௌத்த பிரிவு பாலர்கள் பின்பற்றிய பௌத்த பிரிவு. சரியான ஆன்சர் ஆப்ஷன் ஏ மகாயானம். Question number twenty seven, வங்க பிரிவினை அறிவிக்கப்பட்ட ஆண்டு என்ன? ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்து. கொஷின் நம்பர் டுவெண்ட்டி எயிட், வங்க பிரிவினையின் பொழுது ரக்ஷாபந்தன் விழாவை தொடங்கியவர்? வங்க பிரிவினையின் பொழுது ரக்ஷாபந்தன் விழாவை தொடங்கியவர் யார்? Option A option Rabindranath Tagore. இஸ்லாம் மதம் தோன்றிய இடம்? இஸ்லாம் மதம் தோன்றிய இடம். சரியான ஆன்சர் ஆப்ஷன் டி மெக்கா. இஸ்லாம் மதத்தை தோற்றுவித்தவர் யார்? இஸ்லாம் மதத்தை தோற்றுவித்தவர். சரியான ஆன்சர் ஆப்ஷன் ஏ முகமது நபிகள். கொஷின் நம்பர் தேர்ட்டி ஒன், இந்தியாவின் மீது படையெடுத்த முதல் முஸ்லீம் அதாவது அரேபியர் யார்? இந்தியாவின் மீது படையெடுத்த முதல் முஸ்லீம் அதாவது அரேபியர் யார்? சரியான answer option A Muhammad bin Qasim. Question number thirty two, Muhammad bin Qasim படையெடுப்பின் பொழுது சிந்துவின் அரசர் யார்? முகமது பின் காசிம் படையெடுப்பின் போது சிந்து பகுதியின் அரசர் யார்? சரியான option option B Tahir. Question number thirty three, Muhammad Ghori முல்தானை கைப்பற்றிய ஆண்டு? முகமது கோரி முல்தானை கைப்பற்றிய ஆண்டு. சரியான பதில் ஆப்ஷன் டி கிபி ஆயிரத்தி நூற்றி எழுபத்தி ஐந்து. முகமது கோரி இயற்கை எய்திய ஆண்டு? முகமது கோரி இயற்கை எய்திய ஆண்டு ஆப்ஷன் கிபி ஆயிரத்தி இரநூத்தி ஆறு. கொஷின் நம்பர் தேர்ட்டி ஃபைவ், சந்தவார் போர் நடைபெற்ற ஆண்டு? சந்தவார் போர் நடைபெற்ற ஆண்டு ஆப்ஷன் ஏ கிபி ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி நான்கு. கொஷின் நம்பர் தேர்ட்டி சிக்ஸ், டெல்லியின் முதல் சுல்தான் என பிரகடனப்படுத்தி கொண்டவர் யார்? டெல்லியின் முதல் சுல்தான் என பிரகடனப்படுத்தி கொண்டவர் யார்? சரியான answer option C Qutbuddin Aibak.
கொஷின் நம்பர் தேர்ட்டி செவன், பிற்கால சோழ அரசின் தலைநகரம். பிற்கால சோழ அரசின் தலைநகரம் ஆப்ஷன் பி தஞ்சாவூர். இதே முற்கால சோழர்களின் தலைநகரம் அப்படின்னா உறையூர் அப்படின்னு நம்ம சொல்லலாம். கொஷின் நம்பர் தேர்ட்டி எயிட், பிற்கால சோழ வம்சத்தை நிறுவியவர்? சரியான answer option B Vijayalayan. Question number thirty nine, Rajaraja Narendran மற்றும் அங்கமாதேவியின் மகன். சரியான ஆன்சர் ஆப்ஷன் சி முதலாம் குலோத்துங்கன். கொஷின் நம்பர் ஃபார்ட்டி, சோழ சாளுக்கிய மரபின் முதல் அரசர் யார்? சோழ சாளுக்கிய மரபின் முதல் அரசர் ஆப்ஷன் ஏ முதலாம் Kulothungan. Question number forty one, சோழர் காலத்தின் நிர்வாக வரிசை முறை. சோழர் காலத்தின் நிர்வாக வரிசை முறை எது? சரியான பதில் ஆப்ஷன் ஏ மண்டலம், நாடு, குற்றம், கிராமம். அப்போது சோழர் காலத்தின் நிர்வாகத்தின் சிறிய பிரிவு எது அப்படின்னா கிராமம் அப்படிங்கிறதையும் நீங்கள் மனசில் வச்சுக்கணும். ரெண்டு வகையாக கேள்விகள் கேட்கலாம். கொஷின் நம்பர் ஃபார்ட்டி டூ, சோழர்களின் கட்டடக்கலைக்கு எடுத்துக்காட்டாக விளங்கும் இடம். சோழர்களின் கட்டடக்கலைக்கு எடுத்துக்காட்டாக விளங்கும் இடம். கொஷின் நம்பர் ஃபார்ட்டி டூக்கு இம்பார்ட்டன்ட் ஆப்ஷன் டி அனைத்தும் சரி என்பது சரியான பதில். கொஷின் நம்பர் ஃபார்ட்டி த்ரீ, சோழர் காலத்தில் உள்நாட்டு வணிகர்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டனர்? சோழர் காலத்தில் உள்நாட்டு வணிகர்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டனர்? சரியான ஆன்சர் ஆப்ஷன் பி மணி கிராமத்தார். பிற்கால பாண்டியர்களின் துறைமுகம். கொஷின் நம்பர் ஃபார்ட்டி ஃபோர், பிற்கால பாண்டியர்களின் துறைமுகம் எது? Option B Kayal. Question number forty five, Kayalpattinam துறைமுகம் எங்கு அமைந்துள்ளது? காயல்பட்டினம் துறைமுகம் எங்கு அமைந்துள்ளது? ஆப்ஷன் சி கிழக்கு கடற்கரை. Question number forty six, Lakbash என அழைக்கப்பட்ட குத்புதீன் ஐபக்கின் ஆட்சி காலம். லக்பஷ் என அழைக்கப்பட்ட குத்புதீன் ஐபக்கின் ஆட்சி காலம். இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா லட்சங்களை அள்ளி தருபவர் அப்படின்னு அர்த்தம். சரியான ஆன்சர் ஆப்ஷன் ஏ கிபி ஆயிரத்தி இரநூத்தி ஆறு முதல் ஆயிரத்தி இரநூத்தி பத்து. கொஷின் நம்பர் ஃபார்ட்டி செவன், சகல்கானி அல்லது நற்பதின்மர் குழுவை உருவாக்கியவர் யார்? சரியான answer option D Iltutmish. Question number forty eight, நாற்பதின்மர் குழுவை ஒழித்தவர் யார்? சரியான பதில் option C Balban. Question number forty nine, குதிரைகளுக்கு சூடு போடும் தாக்முறையை கொண்டு வந்தவர் யார்?
சரியான பதில் option B Alauddin Khilji. Question number fifty, வேலைவாய்ப்பு அலுவலகத்தை முதல் முதலில் அமைத்தவர் யார்? வேலைவாய்ப்பு அலுவலகத்தை முதல் முதலில் அமைத்தவர் யார்? Option B option Firoz Shah Tughlaq. இப்போ நம்ம செவன்த்து டேர்ம் முதல் பருவம் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். மொத்தம் ஐம்பது வினாக்கள். உங்களுடைய மதிப்பெண் என்னங்கிறத நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. அடுத்த வீடியோ ஏழாம் வகுப்பு இரண்டாம் பருவத்தை முழுவதும் நம்ம பயிற்சி எடுக்கலாம். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. ஸோ உங்களுக்கு புக்ஸ் வேணும் அப்படின்னா அதை பற்றி சின்ன ஒரு ரிவ்யூ. ஸோ இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கக்கூடிய புக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அரசு வேலையை உறுதியாக வாங்கி கொடுக்கக்கூடிய ஒரு பயிற்சி புத்தகம். அறிவியல் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா ஆறாம் வகுப்பு முதல் பத்தாம் வகுப்பு வரை லைன் பை லைனாக எடுக்கப்பட்ட பத்தாயிரம் வினாக்கள் டெஸ்ட் எழுதுகிற மாதிரியே இருக்கும். நீங்கள் ஸ்கூல் புக் எடுத்து ஒரு யூனிட்டை படிச்சுட்டு நீங்கள் இதில் டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணலாம். சேம் அதே கான்செப்ட் தமிழ். தமிழை பொறுத்த வரைக்கும் tnpsc தேர்வில் மதிப்பெண்கள் அதுக்கு அதிகம். ஸோ ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்லா ஸ்கோர் பண்ணணும், ஒரு நைன்ட்டி ஃபைவ் ப்ளஸ் எடுக்கணும் tnpsc யில் அப்படின்னா நம்மளுடைய பொது தமிழ் புத்தகம் கண்டிப்பாக வாங்கி பயிற்சி எடுங்க. லாஸ்ட்டு நடந்த குரூப் ஃபோர் தேர்வில் கூட பார்த்தீங்கன்னா ஏன்னா ஓல்டு புக்கிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு இருபதுக்கு மேற்பட்ட கேள்விகள் கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால் அந்த எயிட்டி பர்சன்டேஜ் கொஷின்ஸ் வந்து நான் மார்க்ஸ் அதாவது மார்க் பண்ணியிருக்கேன். எயிட்டி பர்சன்டேஜ் வந்து நம்மளுடைய புக்கில் கவர் ஆகிருக்கு. சோசியல் சயின்ஸ் சொல்லவே தேவையில்லை. நாலு டாபிக்ஸ், அதாவது history, எக்கனாமிக்ஸு, குடிமியல், ஜாகிரபி, இந்த நாலும் சேர்த்தி ரெண்டு வேல்யூமாக கொடுத்துருக்கேன். ஸோ புக்கோட ப்ரைஸ் நீங்கள் ஸ்க்ரீன்லேயே பார்த்துட்ருப்பீங்க. இந்த புக்கு வாங்கின மாணவர்கள் கண்டிப்பாக படிங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ் பண்ணலாம். இந்த புத்தகம் தேவைப்படக்கூடிய மாணவர்கள் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணிற்கு உங்களுடைய கம்யூனிகேஷன் அட்ரஸ் கொடுத்தீங்கன்னா நாங்கள் புக்கை கேஷ் ஆன் டெலிவரியில் நாங்கள் அனுப்பிடுவோம். ஸோ இதை பற்றி டீட்டெயில் வேணும்னாலும் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷன்லையும் அடிஷ்னலாக ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னாலும் லிங்க் நான் கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? All the best, good luck.